அப்பா, அடுத்த வாரம் எனக்கு நிச்சயதார்த்தம்.
எனக்கே சொல்லுத மெண்டல் மண்டையா, நம்மளாம் தானே பேசணும்.
சொல்ல வேண்டிய ஆளுக்கு சொல்றேன்.
Congratulation sir.
சுந்தரி, நிச்சயதார்த்தத்துக்கு வந்துருமா, நிறைய வேலை கிடக்கும் பத்துக்கோ. சாம்பார் ஊத்தணும், குழம்பு ஊத்தணும்.
எல்லாத்தையும் உன் மோரையில ஊத்திடுவேன். நான் கணக்கு பார்க்க தான் வந்திருக்கேன். உன் வீட்டை சமையல் வேலை பார்க்க வரல, மொட்டை கலவா.
நீ ரொம்ப மரியாதை இல்லாம பேசிட்டு இருக்க, உன் சீட்டை கிழிச்சிருவேன்.
எப்பா, சுந்தரி எப்படி பேசுனா என்ன, சும்மா இரி.
இவன் நமக்கு மேல பிளே பாயா இருப்பானோ? மதுட்டையும் பேசுதான், சுந்தரிட்டையும் பேசுதானே. சுந்தரி தினமும் டவுசர் மட்டும் மாறுது.
உன் கண்ணுல கொள்ளுக்கட்டையை சொருவி போடுவேன். ஆமா, எப்ப பார்த்தாலும் இதே வேலையா போச்சு.
ட்ரௌசர் பாண்டியம்மா, அடுத்த வாரம் எனக்கு நிச்சயதார்த்தம்.
ரெண்டு வாட்டி சொல்லியாச்சு, இதையே மறுபடியும் மறுபடியும் சொல்லாதீங்க.
உனக்கு கஷ்டம் இல்லையா?
எனக்கு ரொம்ப இஷ்டம், ஒரு கஷ்டமும் இல்ல. கிளவா கிளவா கிழட்டு கிளவா, இந்தா கணக்கெல்லாம் எழுதியாச்சு, வாங்கிட்டு போ.
இவ ரொம்ப எடுத்தெறிஞ்சு பேசுதால, வேற கணக்கு பிள்ளை பாரு.
அவ உன் மருமக, அப்படிலாம் பேசாத.
ஏல, உங்க அம்மாவுக்கு தெரிஞ்ச ஆடி புடுவா. உனக்கு நிச்சயதார்த்த வேலை நடக்கு, நீ இவ்வளவு மருமவாங்க மெண்டலா உனக்கு?
ஆமா, நான் அப்படிதான் பேசுவேன். பாவாடை இளவரசியா, ட்ரௌசர் பாண்டியம்மாளா, யோகா டீச்சரா, மக்கள் முடிவு பண்ணட்டும்.
ஏல, இவ கல்யாணம் ஆனவள.
மக்கள் கையில் தீர்ப்பு.
கிறுக்கு முத்தி போய் அலையுதான். இவனை என்ன செய்யனே தெரியல.
எனக்கு பிரியாணியில விஷம் வச்சது யாருன்னா கண்டுபிடிக்காம ஓய மாட்டேன். கா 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 காக்கா, நீங்க தானே எங்க முன்னோர்கள். எனக்கு விஷம் வச்சது யாருன்னு காட்டி கொடுங்க. கா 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 காக்கா காக்கா கண்ணுக்கு மை கொண்டு வா. காக்கா காக்கா பிரியாணி விஷத்தை கண்டுபிடி. காக்கா முட்டை காக்கா முட்டை கியூ கியூ. அட, ஒரு காக்கா ராசா வந்திருக்காங்க. காக்கா ராசா, இதை சாப்பிட்டுட்டு எனக்கு யார் விஷம் வச்சாங்களோ அவங்க வீட்டில் போய் நில்லு. ஆனால் இதில் நான் விஷம் வைக்கல. காக்கா, நான் இந்த பிரியாணி நீ சாப்பிட்டு யார் வீட்டில் போய் நிற்கியோ அவங்க தான் உண்மையான விஷக்காரங்க. காக்காவை நம்ம முன்னோர்கள்னு சொல்லுவாங்க. நான் இந்த காக்காவை என்னுடைய செத்து போன அம்மாவா நினைக்கிறேன். அம்மா காக்கா, அம்மா காக்கா, தயவு செஞ்சு இந்த பிரியாணியை தின்னுட்டு எனக்கு விஷம் வச்சவங்க யாருன்னு எனக்கு காட்டி கொடுங்க. தின்னுங்க தின்னுங்க காக்கா மம்மி, தின்னுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு வயிறு நிரம்ப தின்னுட்டு நீங்கள் பறந்து போய் எனக்கு விஷம் வச்சவங்க வீட்டில் உட்காரணும். நான் அதை கண்டுபிடிச்சி அந்த ஆளை கொல்லணும். காக்கா மம்மி ரொம்ப நேரமாக திங்க தான் செய்றீங்க, பறக்க மாட்டேங்கிங்களே. அட காக்கா மம்மி, மல்லாக்கா மலர்ந்துட்டீங்க. ஏ கூறுகட்ட காக்கா, எந்திரி, எந்திரிச்சு போய் வீட்டை காட்டு. என்ன இப்படி மல்லாக்கா கிடக்க? காக்கா மம்மி, காக்கா தாய், என்ன ஆச்சு? இந்த காக்கா தாயின் நம்பி வேஸ்ட், ஒன்றுத்துக்கு பிரயோஜனம் இல்லை. நம்ம போவோம். இது மூஞ்சிக்கு பிரியாணி ஒரு காடு.
போலீஸ் கண்ணில் மாட்டுறதுக்குள்ளே சீக்கிரமா ஓடணும், ஊரை விட்டு ஓடணும். அதுக்கு முன்னே பெரிய சம்பவம் பண்ணணும். சீ, இது என்ன காக்கா நம்ம மேல வந்து உட்காருது? சீ, கருங்காக்கா ஓடு. என்ன இந்த காக்கா உட்கார்ந்து உட்கார்ந்து பாக்கு முறைச்சு முறைச்சு? யார் கண்ணிலையும் படுறதுக்குள்ள மூஞ்சில துணியை கட்டிட்டு எஸ்கேப் ஆயிரணும். இந்த காக்கா வேற நம்மள துரத்திக்கிட்டே வருது.
சாமி கும்பிடுவோம்.
என்ன சம்மதி கண்ணா, விநாயகர் சதுர்த்திக்கு வச்ச பிள்ளையாருன்னு எடுக்கலையா?
இந்த பிள்ளையார் இங்கதான் இருக்கும். தினமும் சாமி கும்பிட்டுட்டு தான் மத்த வேலைய பாப்பான் என் மவன் ஆகாசு.
ஏஞ்சல், நான் பஞ்சாயத்துக்கு ஆஃபீஸ் போயிட்டு வரேன்.
சரி ஆரஞ்சு அத்தான். மாப்பிள கண்ணா, டேப்லெட்ஸ்லாம் ஒழுங்கா எடுக்கிறீங்களா? உங்க அம்மா காதுல விழுந்துராம.
ஆமா அத்தை, ஒழுங்கா தான் எடுத்துட்டு இருக்கேன்.
கரெக்டா டேப்லெட் போட்டுருங்க மாப்பிள கண்ணா.
தம்பி ஆகாசு, உன் ரூம்ல நிறைய தேவையில்லாத மாத்திரை இருந்தது, இதெல்லாம் அம்மா குப்பையில போட்டேன்.
சம்மந்தி கண்ணா, அதெல்லாம் எவ்வளவு விலை தெரியுமா? எதுக்கு அப்படி பண்றீங்க?
ஏன் மாமன் என்னத்துக்கு மாத்திரை போடணும்? ஆ, உன் மவாட்ட தான் ஏதோ பிரச்சனை. ஏன் மவனே, நீ அந்த மாதிரி நினைக்க கூடாது. அதான் அவளத்தையும் நான் போட்டேன்.
கொஞ்சம் கூட மூளையே இல்ல சம்மந்தி கண்ணா உங்களுக்கு. 13,000 ரூபாய்க்கு டேப்லெட் வாங்கியிருக்கேன், இப்படி கிறுக்கு வேலை பார்த்து வச்சிருக்கீங்களே.
ஆண்டி, என்ன எங்க அம்மாவை இப்படிலாம் திட்டுறீங்க?
பத்தியால வா முன்னாடியே நீங்க இப்படி ஏசுதானே.
பாருங்க மாப்பிள கண்ணா, எவ்வளவு ரூபா கொடுத்து நம்ம டேப்லெட் வாங்கியிருக்கோம், இப்படியே குப்பையில கொண்டு போடுவாங்க.
ஆரஞ்சு அத்தான், அவங்கள திட்டாதீங்க. அத்தை எதுக்கு எல்லாத்தையும் தூக்கி குப்பையில போடணும்?
ஆண்டி, எனக்கு எங்க அம்மா ரொம்ப முக்கியம். எங்க அப்பா ஓடி போனதுக்கப்புறம் எங்க அம்மா தான் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அதனால நீங்க என் முன்னாடி அவங்கள திட்டுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. 13,000 ரூபாய் தானே, நான் கொடுத்துட்றேன்.
பணக்கார இடத்துல வாக்கப்பட்டா இப்படிதான் நடக்கும்.
மாப்பிள கண்ணா, நீங்க என்ன திடீர்னு கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்கீங்க? டேப்லெட்ஸ் ரேட் கூடனது தானே சொன்ன, நான் காசை பத்தி நான் பேசினேனா? போங்க கண்ணா, என்ன ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க.
இல்ல ஆண்டி, அம்மாவை மனசு கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், அதான் சொன்னேன்.
சி, நீ எதுக்கு கண்ணா சாரி கேட்கணும்? ஓகே, எல்லாத்தையும் விட்டுறலாம். இன்னைக்கு ஈவினிங் நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம். உனக்காக தான் கண்ணா மம்மி எல்லாத்தையுமே பொறுத்துக்கிட்டு இருக்கேன். மம்மிக்கு கோவால எவ்வளவு பிஸ்னஸோடைய மீட்டிங் எல்லாம் இருக்கு தெரியுமா? எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா? உனக்காக தான் கண்ணா இந்த டேப்லெட்டை 3 மாசம் கரெக்டாக போட்டுட்டா எல்லாம் சரியாயிரும் டாக்டர் சொன்னாங்க. இந்த பாட்டியம்மா இப்படி பண்ணி வச்சுட்டு பாரு.
ஹோட்டல் நாங்க வாய பழந்துருவோமா? எங்களுக்கு வேண்டாம. இன்னைக்கு வியாழக்கிழமை, சாய்பாபாவுக்கு கறி மீன் சாப்பிட்டா பிடிக்காது.
சரி, அப்ப நாளைக்கு போய் சாப்பிடலாம். ஃப்ரீயா விடுங்க சம்மந்தி கண்ணா.
பாவம் இந்த ஜாக்லின் ஆண்டி நல்ல குணமா இருப்பாவோ. இவருக்கு மருமகளா போற பொண்ணெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
தம்பி ஆரியா, நீ தங்க பிள்ளையார் கேட்டலால அம்மா லாக்கர்ல இருந்து கொண்டு வந்து வச்சுட்டேன்.
ஐ, கணபதி கணபதி கணபதி, சாமி சாமி சாமி, சக்தி கூடு சாமி.
சக்தி எப்படில கொடுக்கும் மெண்டல் பயல? உனக்கு என்னென்ன வேணுமோ அதை காலு.
எம்மா, கல்யாண புடவை எடுக்கணும் நல்லா எப்போ?
இன்னைக்கு தான்ல, இன்னைக்கு சாயந்தரம் போக போறோம். நான் போய் சம்மந்தி அம்மாட்டெல்லாம் சொல்லிட்டு வரணும். என்ன கலர்ல அவளுக்கு எடுத்தா நல்லா இருக்கும்?
மூணா எடுமா.
எதுக்குல மூணு?
பாவாடை இளவரசிக்கு, ட்ரௌசர் பாண்டி அம்மாவுக்கு, முட்டைக்கண் அழகிக்கு.
என்னல மூணு பொம்பளையால் பேர சொல்லுத? மெண்டல் பயல, யாருல அதெல்லாம்?
ட்ரௌசர் பாண்டியம்மான்னா எனக்கு தெரியும், நம்ம கணக்கு பிள்ளை. முட்டைக்கண்ணு மொழி அழகு யாருல?
யோகா டீச்சர்.
வாயில என்னமா தான் வருது? மண்டைய ரெண்டா பிளந்து பேட்ச் ஒர்க் பண்ணிடுவேன். பேட்ச் ஒர்க்கு ஓடி இருப்பதுக்க என்ன நினைச்சிட்டு இருக்க? உனக்கும் அந்த பிள்ளை பாலவாட இளவரசியாச்சி, அந்த பிள்ளை மதுவுக்கு நம்மள கல்யாணம்.
3 வாங்கணும், அவ்வளவுதான். நான் போறேன்.
ஏங்க இவனுக்கு எனக்கு இருக்காங்க, இவன் என்னங்க இப்படி இருக்கான்? இவனை எங்கேயாவது கொண்டு விட்டுருங்க, எனக்கு மெண்டல் பிடிக்கி.
அவன் சும்மா விளையாடுதான் மட்டி, அப்படிலாம் செய்யவே மாட்டான். நான் உன்னை மட்டும் கல்யாணம் முடிச்சு உனக்கு உண்மையா இல்லையா? ஆமா, அப்படிதான் அவனும் இருப்பான்.
உமரை பத்தி எனக்கு நல்லா தெரியும், நீ எவ்வளவு பெரிய பிளே பாய்னு. போங்க போய் தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துங்க.
இதுக்கு தானே நம்ம இருக்கோம், தோட்டத்துக்கு தண்ணி ஊத்த, காய்கறி பறிக்க, இவ ட்ரெஸ் அயன் பண்ணதுக்கு. ஆளும் மண்டையும் பாரு, முடிக்கு பூரா டை போட்டுட்டு கவுன் போட்டுட்டு சுத்துறா கிளவி.
எப்பா கால் நகம் நல்லா வளர்ந்துட்டு நறுக்கணும்.
அத்தை பாட்டிக்கு கால் நகம் மட்டும் கிடையாது, காதையும் நறுக்கணும்.
எனக்கு தான் காதே கிடையாதே.
ஆமாம், நீங்கள் ஒரு காது இல்லாத அத்தை பாட்டி, உங்கள் சம்மந்தியமாக ஒரு மூக்கு இல்லாத பொம்பளை.
நெட்டம்மா சும்மா இரு, மற்றவங்கள கேலி பண்ணாத.
அடுத்தவங்களை கேலி பண்ணாம அவளுக்கு தூக்கமே வராது.
வணக்கம் சம்மந்தி அம்மா.
வாங்க வாங்க சம்மந்தி அம்மா, என்ன காலம்பரம் வந்திருக்கியோ?
வந்துட்டு மூக்கு இல்லாத முனியம்மா.
சம்மந்தி அம்மா, இன்னைக்கு போவோமா நிச்சயதார்த்த புடவை எடுக்க?
இன்னைக்கா போகணும்? ஆமா, அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம் இருக்குல்ல, நீங்களும் ஏதாவது ஒன்று எடுத்துக்கிடுங்கம்மா.
நான் அன்னைக்கு பார்த்தேன் பத்து கிடங்க, ஒரு 10 சேலை இருந்தது. உங்களுக்கு எனக்கு ஒரே மாதிரி மேட்சாக எடுத்தேன், கத்திரிப்பு கலரில். அப்புறம் வந்து இவளுக்கு வந்து சிவப்பு கலரில் நல்ல அரக்கு கலர் சேலை 1.5 லட்சம் ரூபாய்க்கு ஒன்று எடுத்து வச்சிருக்கேன். ஆனால் அது கல்யாணத்துக்கு, நிச்சயதார்த்தத்துக்கு நம்ம இன்னைக்கு வேற எடுப்போம்.
நீங்க ரொம்ப செலவு பண்ணுதீங்க, நிச்சயதார்த்தத்துக்காவது நாங்க எடுக்கோமே.
இந்த மாதிரி மெண்டல் பையில கெட்டி வைக்கிறதுக்கு எல்லாம் நாங்கள் செஞ்சு தானே ஆகணும். ஏன் அவன் சொல்லிட்டான் எல்லா செலவும் நம்ம தான் பண்ணணும்னு. அதெல்லாம் நீங்கள் எதுவும் இது பண்ணாதீங்க. சாயந்தரம் ரெடியா இருங்க, எல்லாரும் வாங்கோ. எட்டி நெட்ட பொம்பளை வந்துரு.
சரி குட்ட பொம்பளை.
பாருங்க, கொஞ்சம் கூட மரியாதையே கொடுத்து பேச மாட்டா இவ.
வளர்ப்பு அப்படி சம்மந்தி அம்மா. ஏன் மவனை கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டா. நீங்க போங்க, நான் அந்த கூட்டத்தெல்லாம் கூட்டிட்டு வந்துடுறேன்.
கார்ல போறோம், கார்ல. சரியா? வந்துருங்க.
ஆ சரி சரி.
பாபு மனுஷன் நீங்களும் வாங்க, சரியா போயிட்டு வருவோம். சும்மா தானே கிடைக்கிறு.
ஆமாம், அது ஒன்று தான் குறை, நான் வரல.
வீட்டில் சும்மா தானே கிடைக்கிறு, பேசாமல் வாங்க போயிட்டு வருவோம். நீ நட்டி அந்த கிளவி வந்தாலே மூஞ்சி எப்படி வச்சுக்கிற? எப்பவும் போல ஏறி கல்யாணத்தை நிறுத்திடுவோம்.
சரி அண்ணி.
பாவாடை இளவரசியே, உனக்கு எத்தனை சேலை வேணும்னு சொல்லு, நான் வாங்கி தரேன்.
இந்த கிழவி கிட்ட உட்காரவே எனக்கு அப்படி கோவமா வருது. விசக்கிழவி விசக்கிழவி.
கீதா, இப்பவும் சொல்லுதம்மா, நான் உனக்கு விஷம் வைக்கல.
அதை காலம் முடிவு பண்ணும், கடவுள் முடிவு பண்ணுவாரு. நான் யார் இந்த இதை வரைக்கும் நான் யார்கிட்டயுமே சரியா பேச போறதில்ல.
சாப்பிட்டது ஒரு வாய், அதை நல்லா வாந்தி எடுத்தாச்சு. 2 நாள் ஆஸ்பத்திரியில் கிடந்தாச்சு. என்னமோ பெரிய சீன் போடுதாவோ.
விஷ சோறு தின்னு பாரு, உனக்கு தெரியும்.
டிஞ்சு வாங்கிக்கோ.
அம்மா மாப்பிள்ள, ஏற்கனவே என்ன சொன்னேன்? என் மகவ மூக்கு குத்தக்கூடாதுன்னு சொல்லி தானே விட்டேன்.
கோவப்படாதீங்க சம்மந்தி அம்மா, கோவப்படாதீங்க. ஏழை ஆரியா பேசாம இருக்கியா?
நல்ல மாப்பிள்ளை பார்த்துருக்காங்க மாப்பிள்ளை டிஞ்சி டிச்சுன்ட்டுச்சு. ஏம்மா பன் கொண்ட மாப்பிள்ளை ஊருக்காம போயிருக்காரு?
இல்ல தாத்தா, அவர் எங்கேயும் போல. அடுத்த வீட்டு கதையை கேட்கறதுக்கு அலைவார் தாத்தா.
ஏதோ டெல்லிக்கு 2 மாசம் போயிருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
வந்துட்டாரு வந்துட்டாரு.
என்கிட்டயே போய் சொல்றத பத்தியா?
எட்டு நெட்டவள்ளி, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் கடை வர்றதுக்கு?
இந்த வந்துட்டுக்க வந்துட்டு. நீங்கள் காதில் கேட்காதீங்க, அவர் ஏதாவது உளறிட்டு இருப்பார்.
அம்மா, இந்த மாப்பிள்ளை சொல் பேச்சு கேட்கவே மாட்டுக்கார. இப்படி பண்ண என்ன செய்ய முடியும்?
தாரியா ஒரு காசுக்கு ஆக மாட்டான். ஆ கடை வந்துட்டு கடை வந்துட்டு இறங்குங்கோ.